Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நீங்கள் பேச வேண்டியதை உங்களுக்கு போதித்து அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவார். நீங்கள் தைரியத்தோடே கடந்து செல்லுங்கள். அந்த மோசேயோடு கூட இருந்த தேவன், திக்குவாயும் மந்தனாவுமாயிருந்த மோசேயோடு கூட இருந்த தேவன் அவர் உன்னோடும் கூட இருப்பார். அவர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நான் எப்படி பேசுவேன்? அவர்கள் என்னிலும் பலவான்களும் ஞானவான்களுமாயிருக்கிறார்கள், என்னிலும் உயர்ந்த அதிகாரிகளும் அவர்கள் நல்ல அந்தஸ்திலும் இருக்கிறார்களே என்று நீ யோசிக்கலாம். கலங்காதே மகனே, பயப்படாதே மகளே, நான் உன்னோடு கூட இருப்பேன். உன் வாயோடு வாயாயிருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நீ தைரியத்தோடே கடந்து செல். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு அறிவிப்பேன். இந்த ஜனக்கூட்டத்தை நீ வழிநடத்துவாய். நீ பெரிய காரியங்களை செய்வாய். நீ அவர்களுக்கு ஞானத்தையும் ஆலோசனையும் வழங்குவாய். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் காண்பிப்பேன். நீ தைரியத்தோடு கடந்து செல். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை உயர்த்துவேன் என்று தேவன் சொல்லுகிறார். அவர் அப்படியே செய்வார். மகனே, நீ கடந்து செல். கர்த்தர் உன்னை உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமென்.